உலக பிரசித்தி பெற்ற தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் தேரோட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் அரூரை அடுத்த தீர்த்தமலையில் தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில் தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை வெகு சிறப்பாக நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் அரூர் கோட்டப்பட்டி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில். இப்பூவுலகில் அவதாரம் எடுத்த ராமபிரான் ராவணனை சம்ஹாரம் செய்து திரும்புகையில் முதல் கால பூஜையை இராமேஸ்வரத்திலும் இரண்டாம் கால பூஜைக்காக தீர்த்தகிரி மலை மீது அம்பு எய்தி தீர்த்தம் உண்டாக்கி அந்த தீர்த்தத்தை கொண்டு பூஜைகளை முடித்தார். அந்த தீர்த்தமே தீர்த்தமலையில் உள்ள ராமர் தீர்த்தமாகும். இந்த திருத்தலம் ஸ்ரீ ராமர், பார்வதி தேவி, குமரக்கடவுள், அக்னி தேவன், அகத்திய முனிவர் ஆகியோர் தவம் செய்து பாவ விமோசனம் பெற்ற தலமாகும். தர்மபுரி மாவட்டத்தில் அருணகிரிநாதர் சுவாமிகளால் திருப்புகழ் அருளி செய்யப்பட்ட ஒரே திருத்தலம் தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் திருத்தலமாகும். வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோவில் மாசிமக தேரோட்டம் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பல்வேறு கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள் சார்பில் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள், சுவாமி திருவீதி உலா உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. மார்ச் பதினாறாம் தேதி சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை நண்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கியது. கோவில் எதிரே அருள்மிகு விநாயகர், தீர்த்தகிரீஸ்வரர், வடிவாம்பிகை ஆகிய சுவாமிகளின் தேர்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. இதையடுத்து பக்தர்கள் பொரி, உப்பு, முத்துக்கொட்டை உள்ளிட்ட நவதானியங்களை தேர்கள் மீது இறைத்து தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். முதலில் விநாயகர் தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து தீர்த்தகிரீஸ்வரர், வடிவாம்பிகை சுவாமிகளின் தேர்களை பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்தனர். மூன்று தேர்களும் கோவிலை சுற்றி வந்து நிலையை அடைந்தன. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சேலம், திருப்பத்தூர், பெங்களூரு, புதுச்சேரி பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலிருந்து தேர் திருவிழாவிற்காக அரசு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் பெற்றனர். தேர் திருவிழாவின் காரணமாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருசக்கர, நான்கு சக்கர வாகனங்கள், பேருந்துகள் நிறுத்தப்பட்டதால் வயது முதிர்வு காரணமாக நடக்க முடியாமல் முதியோர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினார்கள். தேர் இழுக்கும் இரும்பு சங்கிலிகளை இருபுறமும் பக்தர்கள், பொதுமக்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைப்பதற்கு பதிலாக அரசியல் ரீதியாக அதற்கு மாற்றாக இந்த முறை மாற்றி பிடித்து இழுத்தது அனைவர் மத்தியிலும் வியப்பை ஏற்படுத்தியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாரம்பரியமாக தேர் திருவிழாவிற்கு வரும்போது அனைத்து வழித்தடங்களும் திறக்கப்பட்டு பக்தர்கள் எவ்வித இடையூறும் இன்றி காலம் காலமாக சென்று வந்த நிலையில் இந்த முறை அனைத்து வழித்தடங்களிலும் பேரிகார்டு அமைக்கப்பட்டதால் ஒரே பாதையில் பக்தர்கள் சென்றதால் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளானார்கள்.